இப்ப ரெண்டு பத்தி பேசுறார். ஒண்ணு அப்போஸ்தலர்கள், யாரு? கள்ள அப்போஸ்தலர்கள். இன்னொன்னு சாத்தான். புரிஞ்சுச்சுங்களா? இந்த கள்ள அப்போஸ்தலர்கள் யாருன்னா சாத்தானுக்காக வேலை செய்கிறவர்கள். இவங்க எப்படி வருவாங்களா? இயேசு கிறிஸ்துவின் அப்போஸ்தலர்களோட வேஷத்தை தரித்துக் கொள்ளுகிற கள்ள அப்போஸ்தலர்கள். கவனிக்கிறீங்களா? இதுதான் அவனோட சரீரம். கிறிஸ்து எப்படி இருக்கிறார்? தலையும் சரீரமும். அப்ப அந்தி கிறிஸ்து எப்படி இருக்கணும்? தலையும் சரீரமும் இருக்கணும். இங்க கள்ள அப்போஸ்தலர்கள் இருக்கிறாங்க, அவனோட சரீரம் வேஷத்தை தரித்து இருக்கிறாங்களா? சாத்தான் எந்த வேஷம் போட்டு இருக்கிறானா? ஒளியின் தூதனோட வேஷத்தை போட்டு இருக்கிறானா. இப்ப பிரிக்கணும். ஒளியின் தூதன்னா யார்? அந்த ஒளியின் தூதன் அப்படின்றத கொஞ்சம் கொஞ்சம் நிதானமா நிறுத்தி கவனிக்கலாம் பாருங்களேன். ஒளி ஒளி என்றால் யாரை குறிக்கும்? யாரை பத்தி ஒளின்னு பேசப்பட்டிருக்கு? வசனம் இன்னைக்கு ஸ்கிரீன்ல இல்ல, நீங்க குறிச்சு வச்சுக்கோங்க, பின்னாடி நீங்க படிங்க. ஒன்று யோவான் ஆஹ் ஒன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்துல தேவன் வெளிச்சமா இருக்கிறார், தேவன் ஒளியா இருக்கிறார். யாரை பத்தி பேசின்னு இருக்காருன்னு பாத்தீங்கன்னா பிதாவை பத்தி பேசுற வசனம். யாக்கோபு ஒன்னாம் அதிகாரம் பதினேழாம் வசனம் ஜோதிகளின் பிதா அப்படின்னு பேசப்பட்டிருக்கும். ஒன்று தீமோத்தி ஆறாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்துல ஒருவரும் சேரக்கூடாத ஒளியில் வாசம் பண்ணுகிறவர் அப்படின்னு பேசப்பட்டிருக்கும். இந்த வசனங்கள் எல்லாம் பிதாவை பத்தி பேசுற வசனங்கள். கரெக்டா? இப்போ அங்க திறந்து வந்தவர் யார்? இயேசு கிறிஸ்து. கரெக்டா இல்லையா? ஏன்னா கிறிஸ்து பூமியில வந்திருக்கும் போது என்ன சொல்லியிருக்காரு? என் பிதா என்னை அனுப்புனார், நான் இங்க வந்திருக்கிறேன் சொல்றாரா இல்லைங்களா? அப்பனா அந்த ஒளியில இருந்து ஏன் தூதன் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குதுன்னா இந்த இடத்துல இடரல் ஆயிடாதீங்க. தேவனோட வார்த்தையை தூது கொடுக்கிறவர்களை தூதன் என்று பைபிள் சொல்லி இருக்கு. உதாரணத்துக்கு யோவான் ஸ்நானகர் இருந்தாரா? யோவான் ஸ்நானகரை பைபிள் தூதன் தான் சொல்லும். எப்படி சொல்லனா, உனக்கு முன்னாடி என்னோட தூதனை நான் அனுப்புவேன், வழியை ஆயத்தம் பண்ணுவார். யார் தான் வருவாருன்னு பாத்தீங்கன்னா யோவான் ஸ்நானகர். அப்பனா தேவனோட வேலைகளை செய்கிறவர்கள், தேவனோட வார்த்தைகளை சொல்லுகிறவர்களையும் கூட பைபிள் என்னதான் சொல்லுன்னு பாத்தீங்கன்னா தூதன், தூது கொடுக்கிறவர்களை தூதன் சொல்லும். இப்போ கிறிஸ்துவும் என்ன பண்றாருன்னா தேவனோட வார்த்தையை தானே எடுத்து அந்த பூமியில பேசினாரு. புதிய ஏற்பாடு முழுக்க முழுக்க அவர் கிறிஸ்து சொல்லும் போது நான் ஒன்றும் சொல்லாமல் என்னை அனுப்பின பிதா எதை சொன்னாரோ அதை தான் உங்ககிட்ட சொல்லி இருக்கிறேன் அப்படின்ட்டு பேசுவார். இப்ப கவனிச்சு பாருங்க, ஒளியின் தூதனோட வேஷத்தை தரித்துக் கொள்வான்னா அவன் யாரோட வேஷத்தை தெரியுங்களா போடுறான்? கிறிஸ்துவோட வேஷத்தை போடுறானா. அதனாலதான் அந்தி கிறிஸ்து தலையும் இருக்கு சரீரமும் இருக்கு. எப்படி கிறிஸ்துன்ற தலை பரலோகத்துல இருந்து அவரோட சபையாகிய சரீரம் பூமியில இருக்கிறோமோ அந்த மாதிரி சாத்தானும் ஆகாயத்துல இருக்கிறான். அதுதான் பைபிள்ல சொல்லும் போது ஆகாயத்தில கிரியை செஞ்சு இருக்கிற லோகாதிபதிகள் அவனோட சரீரம் இந்த பூமியில வேலை செஞ்சு இருக்குமா. இதுக்கு பேரு தான் அந்தி கிறிஸ்துன்னு சொல்லிட்டு பைபிள் சொல்லப்பட்டிருக்கும். இப்ப நம்ம என்ன பண்ணலாம்னு பாத்தீங்கன்னா, இப்ப மேலோட்டமா படிச்சுட்டோம். இப்போ வசனத்துக்குள்ள போய் சில தீர்க்க தரிசனங்கள்லாம் நம்ம எடுத்து எடுத்து நம்ம படிக்க போறோம். இந்த இடத்துல இருந்து கொஞ்சம் வசனத்தை நோக்கி நம்ம போக போறோம். இப்ப எங்க